இந்த புளிமண்டியா வாரண்டே, இங்க ரொம்ப வெயிலா இருக்குடா, கொஞ்ச நாள் போயிட்டு வெளியே ஊரை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம்டா. ஆமா வாடா கேட்டு மண்டியா, நானே சொல்லலான்னு பார்த்து நீயே வந்துட்ட. டே நீ நான் போயிட்டு ரொம்ப நாளாகுது மச்சான். இங்க பாரு வெயிலே தெரியல, செம்மையா குளு குளுன்னு இருக்குடா மச்சான். மச்சான் ரொம்ப பசிக்குதுடா, டயர்டா இருக்கு, வாடா போய் சாப்பிட்டு வருவோம். ஏ இந்த ஹோட்டல் பார்க்கறதுக்கு நல்ல ஹோட்டல் மாதிரி தெரிஞ்சு வாடா. டே பண்ணி மண்டியா, இங்க என்னடா இருக்கு சாப்பிடுது? சார் வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே இருக்கு சார். டேய் நான்வெஜ்ல என்ன இருக்குதோ எல்லாத்தையும் கொண்டு வாடா. ஐயோ சாப்பிட மச்சான், செம்ம டேஸ்டா இருக்கு, வயிறு ஃபுல்லா சாப்பிடுறது. பண்ண மண்டியா எவ்வளோ பண்ணி செம்ம டேஸ்டா இருந்தது சார். ஆமா எல்லாமே பாம்பு கறியில் பண்ண சார், அதான் நல்லா டேஸ்டா இருக்கு. ஐயோ பாம்பு கறி அடியே பண்ணி மண்டி, அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். என்னடா எனக்கு குத்தி ஏமாத்துறேன் மச்சான், என்கிட்ட எவ்வளோ பணம் இருந்த பணம் மொத்தம் காலி ஆகிற வரைக்கும் என்ஜாய் பண்ண வேண்டியது சார். எங்கே போனோம் வாங்க, நாங்கள் ஹோட்டல் தேடிட்டு இருக்கோம். ஹோட்டலில் நல்ல ஹோட்டல் நான் காமிக்கிறேன் வாங்க. அங்கே வந்து தங்கத்துக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு. பெரிய ஹோட்டலில் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறான் அந்த பண்ணி மண்டியா. வாடா உள்ள போய் பார்க்கலாம். சார் சார் வாங்க வாங்க, welcome to our hotel, வாங்க வாங்க, இங்கே தங்கத்துக்கு நல்லா இருக்கும், எல்லாம் ஃபெசிலிட்டி இருக்கு சார், வாங்க சார் வாங்க வாங்க. ஏய் ரெண்டு பேர் வந்து மாட்டிக்கினாங்கடா நல்லா தொக்கா. டேய் நல்லா சுற்றி செய்ய வேண்டியதா. ரொம்ப நாளாக வந்து பார்த்தா நம்ம ஹோட்டலுக்கு யாரும் வரல வரலன்னு பார்த்தேன். பரவாயில்ல, அந்த கேட்டு மண்ணினா வந்து பார்த்தோன்னா புளி மண்ணினா வந்து மாட்டிக்கினானுங்க. வாங்க சார் வாங்க, நல்லா இருக்கு சார் இந்த ஹோட்டலில், பிளேட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும், மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஏசி தான், ஃபுல் ஏசி தான், நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் வா. ஏய் நல்லா இருக்குடா சொன்ன மாதிரி இந்த ஹோட்டலில், வா மச்சி போகலாம். ஏய் இவனுங்க ரெண்டு பேரும் நம்ம ரூமு தானா? டேய் இப்போ பாரு உங்களை என்ன பண்ண பாரு. டேய் எவ்வளோ திமுறதோ, நாங்களே பெரிய ரவுடிங்க, எங்ககிட்டே வச்சுக்கிட்டே. டேய் பண்ணி மண்டியா, டேய் குரங்கு மண்டியா, உங்களை என்ன பண்ண டேய் பண்ணு மண்டியா, இப்போ பாரு உன்னை அடிக்கிற அடியில வந்து பார்த்தீங்கன்னா மூளைலாம் வெளியே வந்துட்டு பாரு பாரு. ஒழுங்கா மூடி மொத்தத்தையே கட் பண்ணி எங்களுக்கு கூட. டேய் வாடா டேய் கேட்டு மண்டியா, இவன் முடியை வச்சு நல்லா டச்சு தள்ளிடா. இப்போ பாரு எப்படி என்ஜாய் பண்ணு.
பட்டுக்கோட்டை அம்மாளு.